ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு shortcut நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய தலைப்புகளுக்கு subject wise and lesson wise வந்து shortcut பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் தினம் ஒரு shortcut இன்றைக்கி 11வது நாள் day 11ல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஜயநகர பேரரசு பாடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தலைப்புகளுக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒன்று விஜயநகர பேரரசோட 4 வம்சங்களின் வரிசை. எக்ஸாமில் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கால அடிப்படையில் வந்து எந்த வம்சம் ஃபஸ்ட்டு செகண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏறு வரிசைப்படுத்துக அல்லது இறங்கு வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்பாங்க. ஸோ இதோட வரிசை ஆர்டர் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சங்கவ வம்சம், செகண்ட் ஒன் சாளுவ வம்சம், தேர்டு ஒன் துளுவ வம்சம், ஃபோர்த் ஒன் அரவீடு வம்சம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சங்கர் அவரது மனைவி சாளுவை மாட்டு தொழுவத்தை வந்து அவரது வீடாக நினைத்து தங்க சொன்னாராம். சங்கர் அவரது மனைவி சாளுவை மாட்டு தொழுவத்தை அவரது வீடாக நினைத்து தங்க சொன்னார் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஸோ சங்கர் மூலமாக சங்கர் சங்கம வம்சம், சாளுவை சாலு சாளுவை சாளுவ வம்சம், தொழுவம் தொழுவ துளுவ துளுவ வம்சம் வந்துட்டு வச்சுக்கலாம். அவரது வீடாக அவரது வீடு அறவீடு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னா விஜயநகர பேரரசின் நிர்வாகமும் அதனை நிர்வகித்தவர்களும். இந்த டாப்பிக்கும் ரொம்ப முக்கியம். இதில் இருந்தும் ஆல்ரெடி வந்து கொஸ்டின் வந்திருக்கு. இதில் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து மேக்ஸிமம் கேட்பாங்க, அப்படி இல்லையா தனியாகவும் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒருத்தங்க இப்போ யாருன்னு பார்த்தா முதலமைச்சர். முதலமைச்சரை வந்து மகா பிரதானி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முதலமைச்சர் வந்து மக்களுக்கு பிரசாதமாக தானியம் வந்து வழங்கினார். முதலமைச்சர் மக்களுக்கு பிரசாதமாக தானியத்தை வழங்குறாரு. ஸோ முதலமைச்சர் மூலமாக முதலமைச்சர்ன்ட்டு அந்த பதவியும் மக்களுக்கு பிரசாதமாக தானியம் அண்டர்லைன் பண்ணிக்கிறத மட்டும் பார்த்தா மகா பிரதானி, மக்களுக்கு பிரசாதமாக தானியம் மூலமாக மகா பிரதானி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தளபதி. தளபதி வந்து தளவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம தளபதி விஜய் வந்து தல அஜித்தோட வாயை பார்த்துக்கிட்டே இருந்தாராம். தளபதி விஜய் தலையோட வாயை பார்த்துக்கிட்டே இருந்தார். தளபதி விஜய் மூலமாக தளபதி அப்படின்ட்டு வச்சுக்கலாம். தலையோட வாயை, தலையோட வாய் தளவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் அரண்மனை பாதுகாவலர். அரண்மனை பாதுகாவலர் மூலம் பாதுகாவலரை வாசல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு அரண்மனைனாவே அதை பாதுகாக்கிறதுக்கு வாசரம் அதை வந்து வாசல்லே வந்து பூட்டியிருக்காங்க. அரண்மனையை பாதுகாக்க வாசல் வந்து பூட்டப்பட்டது. ஸோ அரண்மனையை பாதுகாக்க மூலமாக அரண்மனையை பாதுகாவலர்னு வச்சுக்கலாம். வாசல் பூட்டப்பட்டது மூலமாக வாசல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் செயலர். செயலர் அல்லது கணக்கர் வந்து ராயாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரசம் வைக்கும் செயலுக்கு கணக்கு தெரிய தேவையில்லை. ரசம் அல்லது பாயாசம்னு கூட வச்சுக்கலாம். ரசம் பாயாசம் வைக்கிற செயலுக்கெல்லாம் கணக்கு நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஸோ ரசம் பாயாசம் மூலமாக ராயாசம் அப்படின்ட்டு வச்சுக்கலாமா. அதுக்கப்புறம் செயலுக்கு மூலமாக செயலர்னு வச்சுக்கலாம். கணக்கு மூலமாக கணக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தனி உதவியாளர். தனி உதவியாளர் வந்து அடைப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தண்ணி ஊற்றிட்டா அதனை கூட்ட உதவி செய்வது துடைப்பம். தண்ணி வந்து இப்போ ஊற்றிருச்சு அப்படின்னா அதை கூட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம துடைப்பம், அதாவது விளக்கமாறு தானே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் shortcut. தண்ணி ஊற்றிட்டா அதனை கூட்ட உதவி செய்வது துடைப்பம். ஸோ தண்ணி தண்ணி உதவி, தனி உதவியாளர் வந்துருச்சா, துடைப்பம் மூலமாக துடைப்பம் அடைப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். லாஸ்ட் ஒன் செயல் முகவர். செயல் முகவரை வந்து காரியகர்த்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எந்த ஒரு செயலுக்கு முன்னரும் கர்த்தரை வந்து வணங்க வேண்டும். நிறைய இந்த கிறிஸ்டின்ஸு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் சரி மற்றவங்களும் சரி எந்த ஒரு செயலுக்கு முன்னாடியுமே கர்த்தரை, இந்த கடவுளை எல்லாம் வணங்குவாங்க இல்லையா. ஸோ எந்த ஒரு செயலுக்கு முன்னரும் கர்த்தரை வணங்க வேண்டும். ஸோ செயலுக்கு முன்னரும் மூலமாக செயலுக்கு முன்னர் செயல் முகவர்னு வச்சுக்கலாம். கர்த்தரை மூலமாக கர்த்தர், கர்த்தா, காரியகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, சோசியல் சயின்ஸ்க்கு மட்டுமே பாடவாரியாக எடுக்கப்பட்ட மொத்தம் 200 டாபிக்ஸ் வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக shortcut டுக்கு வந்து மெட்டீரியல் தரது நம்மளோட சேனல் தான். ஸோ இது வந்து ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக இருந்தாலுமே நம்ம வந்து ஒவ்வொரு கண்டென்ட்டுமே வந்து ரொம்ப முக்கியமானது. எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கிய தலைப்புகளுக்கு அந்த நம்ம ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற அந்த டேபிளில் இருக்கக்கூடியது மற்ற முக்கியமானதுக்கு எல்லாமே நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து shortcut வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து எந்தெந்த 200 டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாம்பிள் பிடிஎஃப் வந்து அனுப்புகிறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணிட்டு வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் போட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.